ஹலோ மக்களே, மாயா சீனு சீரியல் செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. பத்மாவும் பிளான் பண்ணி மாயாவுக்கும் சீனுக்கும் ஏதாவது பிரச்சனை வர மாதிரி செய்து நம்ம ரெகுராம் கிட்டே மாட்டி விடுற பாக்குறாங்க. அதே சமயத்துல ரெகுராமும் மாயாவுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, ஆனா மாயா மேல உள்ள கோபத்தை எப்பவுமே நான் சீனுட்ட காட்ட போறதில்ல, அவங்க சம்பந்தமான எந்த விஷயத்தையும் நீயே பார்த்துக்கோ பத்மான்னு சொல்லிட்டு அவங்கள்ட்டே பொறுப்பை ஒப்படைச்சிறாங்க. அதே சமயத்தில் நம்ம மாயாவும் ஜானகியும் கோவிலில் பொங்கல் எல்லாம் கொடுத்துட்டு அப்படியே மீதி உள்ள பொங்கலையும் ஒரு வாளியில எடுத்துட்டு வராங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட புவனேஸ்வரியும் எப்படியாவது ரகுராமோட குடும்பத்தில் யாராவது ஒருத்தங்களை கொலை செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இதாண்டா சரியான சான்ஸ்ன்னு சொல்லிட்டு பொங்கல்ல யாரையோ சொல்லி ஒரு பாய்சனையும் கலந்து வைக்க சொல்லிடுறாங்க. புவனேஸ்வரோட திட்டத்துக்கெல்லாம் ஆப்பு வைக்கிற மாதிரி நம்ம மாயா இந்த விஷயத்தையும் சரி பண்ணிடுவாங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பத்மாவும் பயங்கரமாக டென்ஷனில் இருக்காங்க. என்னடா இந்த மாயாவை அண்ணன் ஏற்றுக்கலைன்னா சீனுக்கு எப்படி எல்லா சொத்துமே வரும், என்னவா இருக்கும், சீனுவா அவங்கள வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்களோ அப்படின்னு நினைக்கிறாங்க. பத்மாவும் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே சேர்ந்து இருக்கும்போது சீனு மாயாவை பற்றி சேர்ந்த மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. அதை கேட்டுட்ட ரகுராமும் என்னைக்குமே இந்த மாயா மேலே தான் எனக்கு கோபம், அவ தான் இனிமே என் பொண்ணாவே இருக்க முடியாது, எந்த சமயத்துலயும் நான் சீனு மேல கோபமே பட மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் பத்மாவும் நீ சொல்றது எல்லாமே சரிதான்னா, ஆனா நீ என்ன மாயாவை ஏத்துக்காம இருக்க, அப்படி இருக்க சமயத்துல சீனுக்கும் அதனால பாதிப்பு வருமானு கேக்குறாங்க. ரகுராமும் சீனு எப்பவுமே இங்க உள்ளவன் தான், எப்படியா இருந்தாலும் இந்த மாயா இனிமே என் பொண்ணாக முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. இப்படியே போயிட்டு இருந்தா சீனுக்கு எதுவுமே சொத்தும் கிடைக்காதுன்னு நினைச்ச பத்மாவும் இந்த வீட்லயே பெரிய மனுஷனான நீயே இப்படி சொல்லலாமா, இந்த மாதிரியெல்லாம் சொல்லாத, நீ ஏதாவது பண்ணேன்னா அப்படின்னு சொல்லவும் ரகுராமும் இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே நான் சொல்றபடி தான் கேட்குறாங்களா, யார் என்ன பண்றாங்கன்னே எனக்கு சரியாவே தெரிய மாட்டேங்குதுன்னு ஜானகியை குத்தி காட்டுற மாதிரி பேசுறாங்க. அது கேட்ட ஜானகியும் ஏன் தான் இவங்க இப்படியெல்லாம் பேசுறாங்களோன்னு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. அதே சமயத்துல ரகுராமும் இனிமே எனக்கும் மாயாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, ஆனா சீனுக்கு என்னால எந்த பிரச்சனையும் வராது, உன்னோட மகே மருமகளை பத்தி எல்லாம் நீயே பாத்துக்கன்னு சொல்லிட்டு பத்மா கிட்ட ஆணித்தரமா சொல்லிட்டு போயிடுறாங்க நம்ம ரகுராம். அதை கேட்டுட்டு இருந்த மாயாவும் ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. என்னடா பெரியப்பா இன்னும் இப்படி பேசிட்டு இருக்காங்களே, எப்பதான் என்னை ஏத்துப்பாங்களோன்னு நினைக்கிறாங்க. நம்ம சீனுவும் மாயாவை சமாதானப்படுத்துற மாதிரி, மாயா நீ எதுவுமே நினைச்சு ஃபீல் பண்ணாத, அவங்க எப்படி உன்னை ஏத்துப்பாங்க, எப்படியும் கோர்ட்ல கேஸ் வர்றதுக்கு முன்னாடி நம்ம மாமாவோட மனசை மாத்திரலான்னு சொல்லிட்டு மாயாவுக்கு சப்போர்ட்டாவே பேசுறாங்க. இருந்தாலும் மாயா சமாதானம் ஆகுற மாதிரி இல்லை. சீனுவும் அவங்கள்ட்ட வந்து இந்த குடும்பத்துக்காண்டி நீ எவ்வளவோ நல்லது பண்ணிருக்க, அதை எதுவுமே அவங்களுக்கு தெரியாது, நான் உன்னை பத்தி புரிஞ்சுக்கிட்ட மாதிரி சீக்கிரமா வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க, மாமாவும் ஏத்துப்பாங்கன்னு சொல்லிடுறாங்க. அதே சமயத்துல சீனுவும் பத்மா கிட்ட வந்து எதுக்கம்மா நீ இப்ப தேவையில்லாம இந்த விஷயத்தெல்லாம் இழுத்த, நீ இப்படி கேட்க போய் தான் மாயோட மனசு கஷ்டப்பட்டு இவ்வளோ ஃபீல் பண்றா, இந்த மாதிரிலாம் செய்யாதன்னு சொல்றாங்க. அதுக்கு பத்மாவும் எத்தனை நாள் தாண்டா இப்படியே இருக்க முடியும், உனக்கு தான் எதுவுமே தெரியாது, கேட்குற என்னையும் சரியா கேட்க விட மாட்டேங்க, என்னைக்கா இருந்தாலும் இந்த வீட்டில் உனக்கும் பங்கு இருக்குல்ல அப்படின்னு அசால்ட்டா பேச ஆரம்பிக்கிறாங்க. அது தெரிஞ்சுக்கிட்ட நம்ம சீனுவும் இந்த மாதிரிலாம் சொல்லாதுங்க, சீக்கிரமா மாயாவையும் மருமகளா ஏத்துக்க பாருங்க அப்படின்னு சீனுவும் அவங்க அம்மா கிட்ட அட்வைஸ் பண்ற மாதிரி சொல்லிட்டு போறாங்க. பத்மாவும் என்னதான் இருந்தாலும் இவன் திருந்தவே மாட்டான்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜானகியும் மாயா கிட்ட வந்து பெரியப்பா இப்படி சொன்னதை நினைச்சு நீ எதுவுமே வருத்தப்படாத, நீ இந்த குடும்பத்துக்காண்டி எவ்வளோ நல்லது பண்ணியிருக்க, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்க பெரியப்பாக்கு புரிய ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஜானகியும் இப்பெல்லாம் உங்க பெரியப்பா முன்ன மாதிரி இல்லை, எப்பவுமே ஏதாவது சொல்லிட்டே இருக்காங்க, என்ன பண்றதுன்னு தெரியல, இந்த வீட்டில் உள்ள பிரச்சனை எல்லாம் எப்பதான் சரியாகுமோன்னு நினைக்கிறாங்க. அப்படியே ரொம்பவே மனசு கஷ்டமா இருக்கு, கோவிலுக்கு போயிட்டு வரலாமான்னு மாயாவும் ஜானகியும் கிளம்ப போறாங்க. அப்ப கரெக்டா நம்ம சீனுவும் வேற ஜானகி சீனு கிட்ட நீயாவது மாயாவை பத்தி புரிஞ்சுக்கிட்டே மாயாவை நல்லபடியா பாத்துக்கோன்னு சொல்றாங்க. அதுக்கு சீனுவும் நீங்க எதுக்குமே கவலைப்படாதுங்கன்னு சொல்றாங்க. அதே சமயத்துல எங்க இப்ப கிளம்பிட்டுக்கன்னு கேட்கவும் நம்ம ஜானகியும் நாங்க பக்கத்துல உள்ள கோவிலுக்கு போயிட்டு வரோன்னு சீனு கிட்ட சொல்லிட்டு போறாங்க. சீனுவும் சரி நான் அப்ப கடைக்கு கிளம்புறேன்னு கிளம்ப போறாங்க. ஒரு வழியாட்டு மாயாவும் ஜானகியும் கோவிலுக்கு வந்துடுறாங்க. அங்க பாத்தீங்கன்னா ஜானகியும் மாயாவும் சேர்ந்த மாதிரி அன்னதானமும் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படியே அங்க உள்ள மக்கள் எல்லாம் வாங்கிட்டு போகவும் இதெல்லாம் ஒரு சைட்ல பார்த்துட்டு இருந்த பசுபதிக்கு தெரிஞ்சிடுது. அப்படியே பசுபதி புவனேஸ்வர் கிட்ட ஃபோன் பண்ணி ஜானகியும் மாயாவும் இங்க கோவில்ல தான் இருக்காங்க, அது மட்டும் இல்லாம பொங்கல் ஏதோ கொடுத்துட்டு இருக்காங்க போலன்னு சொல்லவும் புவனேஸ்வரியும் அந்த ஜானகிக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும், அன்னைக்கு என்னடானா என்னோட பிறந்த நாள்லே வந்து என்னை அடிச்சிட்டு சவால் விட்டுட்டு போனா, அந்த ரெகுராமோட உயிருக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா என்னெல்லாம் சும்மா விட மாட்டான்னு சொன்னால அவ குடும்பமே இப்போ இல்லாம ஆகணும் அப்படின்னு பசுபதி கிட்ட சரியா பேசிட்டு இருக்காங்க. அதை கேட்ட பசுபதியும் நீ சொல்றது எல்லாமே சரிதாம்மா, அதுக்கு என்ன பண்றதுன்னு கேக்குறாங்க. அதுக்கு புவனேஸ்வரியும் எப்படி அவ பொங்கலை வீட்டுக்கு கொஞ்சம் எடுத்துட்டு போவா, அந்த வாளியில ஏதாவது பாய்சனை மிக்ஸ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட பசுபதியும் நீ சொல்றது எல்லாமே சரிதான், நீ எதுக்குமே கவலைப்படாத, இன்னையோட அந்த ரெகுராம் குடும்பமே அழிஞ்சிட்டுன்னு நினைச்சிக்கோ அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த பசுபதியும் எப்படியாவது இந்த வாளிக்குள்ள பாய்சனை கலக்கணுமே, என்ன பண்ணலான்னு பிளான் போட ஆரம்பிச்சிடுறாங்க. அதே சமயத்துல நம்ம ஜானகியும் எல்லா வழிபாடையும் முடிச்ச பிறகு அங்க உள்ள சாமியாரும் இந்த அங்கமா இந்த வாளியில கொஞ்சம் பொங்கல் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு கொடுத்து அனுப்புறாங்க. நம்ம மாயாவும் ஜானகியும் குடும்பத்துல உள்ள எல்லா பிரச்சனையும் சீக்கிரமா தீர்ந்துடும்னு சொல்லிட்டு அந்த வாளியையும் வாங்கி எடுத்துட்டு போறாங்க. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா ஒரு அம்மா வழி நடுவுல வராங்க. அவங்க என்னடானா ஒரு பெரிய சாக்கை வச்சுட்டு என்னால இதை சுமக்க முடியும்னு சொல்லிட்டு கீழேயே போட்டுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ஜானகியும் மாயாவும் என்னடா இதை கீழே போட்டாங்களே சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ பார்த்து அந்த வாளியை ஒரு சைடில் வச்சுட்டு அந்த சாக்கையை அவங்க மேலே தூக்கி வைக்கிறாங்க. இந்த சான்ஸை யூஸ் பண்ணி பசுபதி அரேஞ்ச் பண்ண ஆளும் அந்த வாளிக்குள்ளே பாய்சனை அப்படியே கலந்து வச்சுறாங்க. இது தெரியாத ஜானகியும் மாயாவும் அந்த வாளியை வீட்டுக்கே எடுத்துட்டு போயிடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஜானகி மாயா கிட்ட வந்து, சரி இனியாவது நம்ம குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராமல் எல்லாமே சீக்கிரமாக சரியாயிடும்னு சொல்கிறாங்க. ஜானகி அந்த வாளியை எடுத்துட்டு வந்து எப்படியாவது எல்லார்கிட்டையும் இந்த பிரசாதத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம பத்மாவும் மாயா ஜானகிட்ட என்ன கோவிலுக்கா போயிட்டு வரீங்க அப்படின்னு அசால்ட்டாக கேட்டுட்டு, நீங்கள் போயிட்டு வந்தால் மட்டும் எல்லாம் நல்லபடியாவா நடக்க போகுது, என்னக்கா இருந்தாலும் இந்த மாயாவை ரகுராம் அண்ணா ஏற்றுக்கவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னைக்கா இருந்தாலும் நான் உன்னை மருமகளாகவும் ஏற்றுக்க மாட்டேன், உன்னால என்னோட பையனோட வாழ்க்கையை தொலைஞ்சிட்டுன்னு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதை கேட்ட மணியும், என்ன பத்மா தேவையில்லாம ஏதாவது மாயாவை பேசிட்டே இருக்க, எப்பவுமே இதே வேலையா தான் சுத்துறியா, இத்தனை நாள் ஆகியும் நீ அவளை மன்னிச்சு ஏத்துக்க மாட்டியா, அவ நம்ம குடும்பத்துக்காண்டி எவ்வளோ நல்ல விஷயம் பண்ணியிருக்கா, எல்லாருமே அவளை பத்தி புரிஞ்சுக்கிட்டாங்க, நீ மட்டும் என்ன பழசையே பேசிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு மணியை நம்ம பத்மாவை சரியா வெளுத்து வாங்குறாங்க. ஜானகியும் சரி கோவிலில் உள்ள பிரசாதத்தை எப்படியாவது ரகுராம் அவங்கள்ட்டையும் அப்படியே வீட்டில் உள்ளவங்க எல்லார்கிட்டையும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த வாளியில இருந்த பொங்கலை கொடுக்கறதுக்கு ரெடி ஆகுறாங்கன்னே சொல்லலாம். நம்ம மாயாவும் அந்த புவனேஸ்வரோட திட்டத்தெல்லாம் கண்டுபிடிச்சாங்களா, அதே சமயத்தில் அந்த பொங்கலை யாராவது சாப்பிட்டாங்களா, அதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.